கோயம்புத்தூரில் படித்து எங்களூர் ஒரு பெண் இத்தாலியில் ஒரு பெரும் ஆளுமையாக இருக்கிறாள். இத்தாலியிலே அந்த பெண் வேலை செய்கிறாள். இத்தாலியிலே வேலை செய்கிற நம்மூர் பையனாய் பார்த்து காதலித்து அங்கேயே திருமணம் செய்து கொண்டு இத்தாலி ரோம் நகரில் இருக்கிறார்கள். நாலு வருஷமாச்சு, குழந்தை இல்லை. நம்ம சும்மா இருக்க மாட்டோம். ஏதாவது விசேஷம் இருக்கா என்று கேட்டுக்கொண்டே நாம் இருக்கிறோம். அப்படி கேட்டுக்கொண்டிருக்கிற வாய்ப்பு நமக்கு இன்றைக்கு முழுக்க தொழில்நுட்பம் கொடுத்திருக்கிறது. அதுவும் தகவல் தொழில்நுட்பம். இல்லம்மா சொல்றேன் சொல்றேன்னு இருந்த பொண்ணு நாலு வருஷம் கழிச்சு சொல்லுச்சு, அம்மா ஒரு நல்ல செய்தி. என்ன சொல்லுன்னு? நான் ஒரு நாலு மாதம் முழுகாமல் இருக்கேன் அப்படின்னா. சந்தோஷமான செய்தி தானே. நீ நாலு மாதம் முழுகாமல் இருக்கிறேன்னு சொன்னா இன்னும் ஆறு மாசத்தில் ஒரு பேரனையோ பேர்த்தியோ எங்களுக்கு பெற்றுக் கொடுப்பாய், நாங்கள் யாராவது அங்கு உதவிக்கு வர வேண்டுமா என்று கேட்கிறார்கள் கோயம்புத்தூரிலிருந்து ரோமுக்கு. அந்த பொண்ணு சொல்றா, கர்ப்பிணியை ஒரு நோயாளியை போல் பார்க்காமல் இத்தாலியில் கர்ப்பிணியை ஒரு தாய்மையாக கொண்டாடுகிறார்கள். தாய்மை இழந்தவர்களுக்கு பள்ளிக்கூடங்கள் திறக்கிறார்கள். அவர்களுக்கென்று பாட புத்தகங்கள் இருக்கிறது. எதை சாப்பிட வேண்டும், எப்படியான உடல் பயிற்சியை செய்வது, மருந்து மாத்திரை இல்லாமல் சுகப்பிரசவத்தை நோக்கி ஒரு பெண்ணை தள்ளுகிற தாய்மை கல்வி இத்தாலியில் இருப்பதால் எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, நட்புகளின் உதவியே போதும் என்கிறார். நான் குழந்தை பெற்றுவிட்டு சொல்லுகிறேன், அப்போது வாருங்கள் என்கிறாள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்மால் அப்போ சும்மா இருக்க மாட்டான். கோயம்புத்தூர்ல உட்கார்ந்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துரு, ஸ்கேன் பண்ணி பார்த்துருன்னா என்ன அது வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாமே. இந்த பொண்ணு அஞ்சு மாசத்துல ஸ்கேன் பண்ணா, அங்கெல்லாம் ஸ்கேன் பண்ணா கருவில் இருப்பது ஆனா பெண்ணா என்று சொல்லலாம். அது அங்கு குற்றம் இல்லை. அது என்ன கருவில் இருக்கிறது ஆனா பெண்ணா என்று ஸ்கேன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஐந்து மாதத்தில் ஸ்கேன் செய்கிறாள். ஸ்கேன் செய்யும் போது என்ன ரிப்போர்ட் வருதுன்னா, இந்த பெண்ணின் கருவில் இருக்கிற குழந்தைக்கு மரபியல் மரபணு சார்ந்த இயற்கை விஷயங்களை விட செயற்கையான ஒரு பொருள் குழந்தையின் உடம்பில் தென்படுவதாக ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்லுது. மருத்துவர்களுக்கு ஒன்றும் புரியல, ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஏதோ ஒரு சிக்கல் பண்ணுதே என்னன்னு. சரி அப்புறமா பார்த்துக்கலான்ட்டு அடுத்த மாதம் ஸ்கேன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஆறாவது மாதத்திலே அந்த பொண்ணு போய் ஸ்கேன் செஞ்சு பார்க்குறான். இப்போ ஸ்கேன் ரிப்போர்ட் ரொம்ப தெளிவாக இருக்குது. அந்த ரிப்போர்ட்டில் உங்கள் வயிற்றில் வளர்கிற குழந்தை பெண் குழந்தை, இப்போது ஆறு மாதம் நிறைவடைந்திருக்கிறது. உடல் வளர்ச்சி நன்கு இருக்கிறது. ஆனால் இந்த பெண் குழந்தையின் தொப்புள் கொடியில் நெகிழி நுண்துகள்கள், உலகத்தை அச்சுறுத்துகிற, corona வை போல் அச்சுறுத்துகிற ஒரு பெரிய விஷயம், நெகிழி நுண்துகள்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் சேர்ந்து ஒரு புற்றுநோயை உருவாக்கிவிட்டது. எங்கே? கருவுக்குள். ஒரு தாய்மையின், ஒரு தாயின் பாதுகாப்பான இடம் கருப்பை என்று நினைத்து ஒரு குழந்தை, இன்னும் இந்த பூமிக்கு வருவதற்கு நாலு மாதங்கள் பாக்கி இருக்கிற ஒரு குழந்தை, பூவுலகுக்கு வருகிற புதிய உயிர் தாயின் கர்ப்பப்பையிலேயே கல்லறை கட்ட வேண்டிய அளவுக்கு அவளுக்கு அந்த குழந்தை இருப்பதால் மருத்துவர்களின் பரிந்துரை அந்த குழந்தையை பூமிக்கு கொண்டு வரும் வருவதற்கு முன்பே கொன்று விடுவது நல்லது என்கிறார். நண்பர்களே, இது நமக்கு என்ன செய்தியாகப்படுகிறது? இன்னும் பிறவா தலைமுறைக்கும் பிறக்கப் போகும் தலைமுறைக்கும் நாம் செய்திருக்கிற கேட்டை நாம் உணரவில்லை. நாம் ஏன் திரும்ப திரும்ப பூமிக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை, இருக்கும் பூமியை காப்பாற்று, இது நாம் வாழுகிற பூமி அல்ல, இன்னும் பிறவா தலைமுறை வாழ வேண்டிய பூமி என்று வலியுறுத்துவதற்கு காரணம் நாம் இன்றைக்கு இயற்கைக்கு சேர்த்திருக்கிற அவ்வளவு கேடு. அந்த பொன் கதறி அழுதபடி சேதியை கோயம்புத்தூருக்கு சொல்லிவிட்டு கருவை கலைத்திருக்கிறாள் என்பது உள்ளபடியே நம்முடைய குடும்பத்தில் நேர்ந்திருக்கிற துயரம் என்பதையும் நீங்கள் சேர்ந்து பதிவு செய்து கொண்டாலே போதும். என்னையா நெகிழி நுண்துகள் என்று ஒரு செய்தியை இப்படி சொல்லுகிறீர்களே, உண்மையா என்றால், இன்றைக்கு என்னுடைய உடலில் ஒசூர் புத்தக கண்காட்சியில் மேடையிலும் கீழேயும் உட்கார்ந்து புத்தகம் வாங்கிக் கொண்டே, ஏதோ ஒரு சின்ன தின்பண்டத்தை வாங்கிக் கொண்டே நின்றிருக்கிற எல்லாருடைய உடம்பிலும் சுழியம் ஆறு நென் அந்த சின்ன சின்ன பிளாஸ்டிக் துகள்கள் கலந்திருக்கிறது ரத்தத்தில். மருத்துவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், உலகெங்கும் இருக்கிற மனிதர்களின் இரத்தத்தில் நெகிழி நுண்துகள், பிளாஸ்டிக் நுண்துகள் காற்றில் வந்து கலந்திருக்கிறதுன்னா நம்பவே முடியல. என்னையா பிளாஸ்டிக்கை நாங்கள் வீதியில தானே முழுசா தானே வீசணும், பாட்டிலா தானே வீசினோம், பையாத்தானே வீசினோம், அது எப்படி துகளாச்சு பவுடர் ஆச்சுன்னா? நீங்க அது சும்மா இருக்காது. கடலுக்கு போவதற்குள் ஒன்றோடு ஒன்று உரசி, ஒன்றோடு ஒன்று மோதி, அது கிளப்புகிற புகை போல கிளப்புகிற துகள் காற்றில், நீரில், நிலத்தில் நீக்கமற கலந்துவிடும்.
ஏதும் செய்ய முடியாத அளவுக்கு அது நீக்கமற கடந்து விட்டது. இனி என்னய்யா பண்றது, இப்படி பண்ணாச்சே. ஆமா, இன்றைக்கு இரத்த உறைவு நோய் என்று ஒரு புதிய நோயை நாம் உலகுக்கு கொண்டு வந்திருப்பது நாம் பிளாஸ்டிக் பயன்பாடு என்பதை நீங்கள் நினைத்தால் வெறும் மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று பேசிக்கொண்டிருக்கிற, மஞ்சள் பை தூக்கினாலே பிளாஸ்டிக் ஒளிந்து விடும் என்று இருக்கிற எல்லா கனவுகளையும் தகர்த்து நாம் போட்டிருக்கிற குப்பை, நம்மோடு சேர்ந்திருக்கிற பிளாஸ்டிக் ஒரு பெரிய தீங்காய், ஒரு பெரிய யமனாய் நம்முன் நிற்பதைத்தான் நாம் தொடர்ந்து பேச வேண்டிய, யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.